அஸ்ஸலாமு அலைக்கும். முன்னொரு காலத்தில் பனி இஸ்ராயல்கள் சமுதாயத்தில் ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அவருடைய மரண நேரம் நெருங்கிவிட்டது. இறைவனின் உத்தரவின் பேரில் வானவர்கள் அவருடைய உயிரை கைப்பற்ற வந்தார்கள். அப்போது அவர்கள் அவரிடம் கேட்டார்கள், மனிதனே, நீ உன் வாழ்வில் ஏதேனும் நல்ல காரியம் செய்திருக்கிறாயா என கேட்டார்கள். அவர் அப்படி ஒன்றும் நான் செய் நல்ல காரியம் செய்யவில்லை என கூறினார். அப்போது வானவர்கள், நன்றாக யோசித்துப்பார் என கூறினார்கள். அப்போது அவர், நான் கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் செய்யும்போது செல்வந்தர்கள் தரக்கூடிய கடனை அதில் நான் அவர்களுக்கு அவகாசம் அளிப்பேன். ஏழைகள் தரக்கூடிய கடனை அதை நான் தள்ளுபடி செய்து விடுவேன். நான் அவருடைய கடனை அவர்களை மன்னித்து விடுவேன் என கூறினார். அதை கேட்ட வானவர்கள், இறைவனும் உமது பாவங்களை தள்ளுபடி செய்து விட்டான், உம்மை மன்னித்து விட்டான் என்ற சுப செய்தியை நீர் பெற்றுக்கொள்வீராக என கூறினார்கள். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விற்கும் போதும் வாங்கும் போதும் பெரும் பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளும் வியாபாரிக்கு இறைவன் அருள் புரிவானாக என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே நமது வியாபாரங்களாக இருந்தாலும் அலுவலாக இருந்தாலும் அதில் ஏழைகளுக்கு கருணை காட்டக்கூடியவர்களாகவும் பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளக்கூடிய நல்ல மக்களாகவும் நாம் வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.